என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, யோபுவின் புத்தகத்தில் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி நான்காவது வசனத்தில், நான் பொன்னின் மேல் என் நம்பிக்கையை வைத்து தங்கத்தை பார்த்து நீ என் ஆதரவு என்று நான் சொன்னதும், யோபு எப்படி அறிக்கை செய்கிறார் பாருங்கள். நான் பொன்னின் மீது நம்பிக்கையை வைத்தேனா? நீ எனக்கு ஆதரவு என்று சொல்லி என்றைக்காவது சொன்னது உண்டா? ஏனென்றால் ஆஸ்தி அந்தஸ்தும் திரளாய் பெற்ற ஒரு மனிதனாய் அவர் காணப்பட்டார். ஆஸ்தியும் அந்தஸ்தும் நிறைந்த ஒரு மனிதனாய் யோபு காணப்பட்டார். அந்த நாட்களில் நான் அந்த பொன்னின் மீதும் பொருளின் மீதும் என் நம்பிக்கையை வைத்தேனா என்று சொல்லி ஒரு கேள்வி எழுப்புகிறார். ஏனென்றால் திரளான செல்வத்தை உடையவருடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டதாய் காணப்படும்? வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். நீதிமொழிகளின் புத்தகத்தில் பதினெட்டாவது அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். ஒரு ஐஸ்வர்யவானுடைய மனநிலை எப்படிப்பட்டதாய் காணப்படும்? அவன் தன் ஐஸ்வர்யத்தின் மீது நம்பிக்கை வைப்பான். அது அவனுக்கு ஒரு அரணைப் போல காணப்படும். உயர்ந்த மதிலைப் போல அவனுடைய எண்ணத்தில் அது காணப்படும். பாருங்கள், என்னிடத்துல ஆஸ்தி அந்தஸ்து நிறைந்திருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு நான் எதையும் செய்ய முடியும், எதையும் சாதிக்க முடியும், எதையும் என்னால் விலை பேச முடியும், யாரையும் என்னால் விலைக்கு வாங்க முடியும் என்கிற ஒரு மனநிலை அவனுக்குள் காணப்படும். அவனுடைய நம்பிக்கை முழுவதும் ஐஸ்வர்யத்தின் மீது காணப்படும். ஆனால் பக்தன் யோபு இந்த இடத்திலே அறிக்கை செய்கிறார். அவர் தன்னுடைய கடந்த நாட்களில் திரளான ஆஸ்தி அந்தஸ்தை உடையவராக இருந்த சமயத்தில், நான் பொன்னின் மீது என் நம்பிக்கையை நான் வைத்தேனா? நீ எனக்கு ஆதரவு என்று சொல்லி ஏதாவது ஒரு சமயத்தில் மனதில் நான் அப்படி நினைத்தேனா என்று சொல்லி இந்த இடத்திலே சொல்வதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, நம்முடைய வாழ்க்கையில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முற்றுமுடிய சார்ந்திருக்க வேண்டும். பாருங்கள், வேறு எந்த ஒரு காரியத்தின் மீதும் நம்முடைய நம்பிக்கையை வைக்கக்கூடாது. இன்றைக்கு ஒருவேளை பொருளாதார நிலையில் நீங்கள் ஒரு நல்ல நிலையில் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் நினைத்ததை வாங்க முடியும், நீங்கள் விரும்புகிற காரியத்தை உங்களால் சாதிக்க முடியும். ஆனால் உங்கள் செல்வத்தின் மீது உங்கள் நம்பிக்கையை வைக்காதிருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். முற்றுமுடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.